வணக்கம் பதிவு எண் நானூற்றி ஐம்பத்தி நான்கு துர்கை அம்மன் பாடல்கள் ஜய ஜெய தேவி ஜய ஜய தேவி தேவி சரணம் ஜய ஜய தேவி ஜய ஜய தேவி தேவி சரணம் துர்கை அம்மனை துதித்தால் என்றும் துன்பம் பரந்தோடும் धर्मं काकुं तायूं अवले दर्शनं ಕಂಡால் போதும் துக்கையம்மனதுதித்தல்என்றும் துன்பம் பரந்தோடும் धर्मं काकुं तायूं अवले दर्शनं ಕಂಡால் போதும் ஜெய ஜெய தேவி ஜெய ஜெய தேவி ದುರ್ಗாதேவி சரணம் ஜ ஜயேவி ஜய ஜெய தேவி தேவி சரணம் கர்ம வினைகளும் போகும் சர்வ மங்களம் கூடும் கர்ம வினைகளும் போகும் சர்வ மங்களம் கூடும் ஜய ஜய தேவி ஜய ஜய தேவி தேவி சரணம் பொற்கரங்கள் பதினெட்டும் நம்மை சுற்றி வரும் பகை விரட்டும் பொற்கரங்கள் பதினெட்டும் நம்மை சுற்றி வரும் பகை விரட்டும் நெற்றியிலே குங்கும பொட்டு வெற்றி பாதையை காட்டும் ஆயிரம் கரங்கள் உடையவளே அவள் பெரியவளே ஆயிர நாமங்கள் கொண்டவளே போல் நம்மை காப்பவளே ஜெய ஜெய தேவி ஜெய ஜெய தேவி ஜெய ஜெய தேவி ஜெய ஜெய தேவி சரணம் சங்கு சக்கமும் நில்லும் தங்க கைகளில் தாங்கி நிற்பாள் அம்மா தங்க கைகளில் தாங்கி நிற்பாள் திங்கதி மேல் அவள் வீற்றிருப்பாள் திங்கள் திங்கள் முடி மேல் சூடி நிற்பா மங்கள வாழ்வும் தந்திடுவாள் மங்கைய கரசியும் அவளே மங் அங்கைய கண்ணியும் அவளே ஜெய